தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. வேலையின் காரணமாக ரொம்ப மாத காலமாக என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு என்னை விரும்பி என் வீடியோ பார்க்குற, என் கருத்து சரின்னு நினைக்கிற, எனக்கு சப்போர்ட் பண்ணுற என்னுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் நட்பு உறவுகளுக்கு மனமார்ந்த வருத்தத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நீ என்ன பெரியவனா, நீ பேசி என்ன ஆகிட போகுது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனாலும் நம்ம பேசுகிறது சரியான கருத்து, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இருந்தாலும் போதும். அது போன்ற உறவுகளுக்காக தான் இந்த மன்னிப்பும் நன்றியும். கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி சமூக சீர்திருத்த இயக்குனர் mohanji அவர்கள் வந்து போலீஸாரால் வந்து கைது செய்யப்படுறாரு. எப்படி கைது செய்யப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அவரோட இல்லத்தில் இருக்கும்போது மப்டியில் போலீஸ் வந்து அவரை கைது பண்ணுறாங்க. ஏன், என்ன, எதுக்கான காரணம் அப்படிங்கிறதே வந்து தெரிவிக்கல. இது வந்து பரவலாக சமூக வலைதளத்தில் பரவுது. இதை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பேரவை வழக்கறிஞர் அண்ணன் பாலு அவர்கள் வந்து தலையிட்டு இது வந்து எந்த காவல்துறையினருக்கு அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு தெரியாமல் வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து கடலூர் மாவட்டம், பிற மாவட்டம், அனைத்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர்கள்ட்டையும் அணுகி யார் கைது செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது கடலூர் இல்லை, இங்கே சென்னையில் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் விசாரித்து திருச்சியிலேருந்து கைது பண்ணிக்கிட்டு போனாங்க அப்படின்னு தெரிய வந்து திருச்சி காவல்துறையினர் அணுகி கேட்டால் அவங்க சொல்கிறது என்னென்னா, பஞ்சாமிர்தத்தை பற்றி தவறாக பேசிட்டாராம், அதுக்காக கைது. என்ன ஒரு கொடுமை பாருங்கள். நாட்டில் எவ்வளவு சமூக சீர்கேடு நடக்குது, சட்ட ஒழுங்கு எவ்வளவு சீரழிவு நடக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிரபல கோயிலோட பஞ்சாமிர்தத்தை பற்றி தவறாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கைது பண்ணுறாங்களாம். இது யார் வழக்கு தொடுத்தா, யார் பின்னணியில் இருந்து கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவர் வந்து ஒரு இந்து மத பற்றாளர். தான் சார்ந்த மதத்தை விட்டு கொடுக்காத, பிற மதத்தை அவமதிக்காத ஒரு மத பற்றாளர் இவர். தான் இந்து சமூகத்தை பற்றி யார் தவறாக பேசினாலும் அதற்கு எதிர்வினையாற்றுவார். இந்து மதத்தை விட்டு கொடுக்காம பேசுவார். இது எல்லாருக்கும் உள்ள பற்று, மூன்று மதத்தினருக்கும் இருக்கும். ஆனாலும் இவர் மேலே அந்த அவமதிப்பு, அந்த கோவில் பஞ்சாமிர்த அவமதிப்பு வழக்கு வந்து யார் தொடுத்தாங்கிறது தெரியல. அப்படி ஒன்றும் இவர் தவறாகவும் சொல்லலை. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டு விவகாரம் வந்து பயங்கர ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அதை இந்துக்களே பெருசுப்படுத்தலைனாலும் இந்த மற்றவங்களாம் அதை சொல்லி ஒரு மகிர மட்டமான செயல் இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, மீன் எண்ணெய் கலந்துருக்கு, நீங்கள் லட்டை தின்னுட்டீங்க அப்படின்னு இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த கடவுள் நம்பிக்கையை அவமதிக்கிற வகையில் வேறு யாரோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் செஞ்சுருக்கணுமே தவிர இதை வந்து அங்கே கோயிலில் உள்ளவங்க திட்டமிட்டு செய்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது உண்மைத்தன்மை என்னவோ அந்த ஆந்திர அரசாங்கமோ காவல்துறையினரோ கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஆனால் அதையும் வந்து மட்டமாக இழிவுபடுத்தி ஒரு சந்தோஷப்படுற மனநிலைமையை என்ன ஒரு மதவெறி மனம்னு நம்ம தான் சிந்திச்சு பார்த்துக்கணும். ஆனால் இந்துவை வந்து மதவெறியராக சொல்லுவாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் mohanji அவர்கள் அந்த ஒரு யூடியூப்பில் வந்து இந்த கருத்தை கேட்கும்போது இதை சொல்லிவிட்டு இதையும் சொல்கிறாரு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட ஒரு பிரபல கோயிலோட பஞ்சாமிர்தம் வந்து ஆண்மை குறைவு மாத்திரை கலந்துருக்கிறதா வந்து பேசப்பட்டு வருது. செவி வழியாக கேட்டேன், அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. இதை வந்து தடுக்கிற கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது. இது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் இதை வந்து இதெல்லாம் ஆராய்ஞ்சி ஒரு கோவிலில் வந்து பிரசாதங்கிறத தாண்டி ஒரு மக்கள் சாப்பிட்ற இது இருக்குது, அது வந்து எந்த வித கலப்படமும் இல்லாமல் மக்களை பாதிக்காத வகையில் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சொன்ன கருத்து தான் அது. அது வந்து அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும். இது பரவிக்கிட்டு வருது, அது உண்மைன்னு தெரியல. இது போல் விஷயங்கள் நடக்கக்கூடாது, இது மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம், அவங்க உயிரை பாதிக்கக்கூடிய விஷயம், இல்லை ஏதோ அவங்க சந்ததியினரை பாதிக்கக்கூடிய விஷயம், அதுக்காக இது போன்ற செயல் நடக்கக்கூடாது, இதுக்கு வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதுக்கு வழக்கு போட வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு உடனே சின்சியராக காலையிலே மப்டியில் வந்து அவரை கூப்பிட்டு போய் எங்கே என்னன்னே சொல்லாமல் திருச்சி கூப்பிட்டு போய் விசாரிக்கிற அளவுக்கு இது வந்து ஒரு பெருங்குற்றமும் கிடையாது. இதை விட எவ்வளவோ பெருங்குற்றம் இருக்குது. அவ்வளவு துரிதமாக செயல்பட்டுருக்காங்க. அதாவது இந்த படத்துலலாம் காவல்துறையினர் வந்து இந்த கொலைகாரன், கொள்ளைக்காரன், கடத்தல்காரனெல்லாம் வந்து ஒரே நாளில் கண்டுபிடிச்சி ட்ரேஸ் பண்ணி பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் செய்ய வேண்டிய செயலுக்கு செய்யாமல் mohanji அவர்கள் விஷயத்தில் செய்தது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இது வந்து ஒரு சமூக நீதி அநீதி இழைக்கக்கூடிய விஷயம். இந்த கைது செய்யப்பட்டதை அறிந்து வழக்கறிஞர் பாலு அவர்கள் நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு மருத்துவர் ஐயா ஆனால் Anbumani அவர்கள் அறிக்கை வெளியிடுறாங்க. அதாவது இது வந்து ஒரு சமூக அநீதி, இது காவல்துறையினர் செய்யக்கூடிய செயல் இல்லை. நாட்டில் எவ்வளவோ வந்து மது விற்கிறவன், கஞ்சா கடத்துறவன், கொலை பண்ணுறவன்லாம் விட்டுடுறாங்க. அதில் காட்டாத இந்த வேகத்தையும் ஆர்வத்தையும் இந்த விஷயத்தில் காட்டியிருக்கிறது கண்டிக்கத்தக்கது. அவரை உடனே விடுதலை செய்யணும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கை வெளியிட்ட பன்னெண்டு மணி நேரத்தில் mohanji அவர்கள் விடுதலை செய்யப்படுறாரு. என்னதான் அவர் mohanji அவர்கள் இந்து மத ஆதரவாளர், பாஜகவினர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாலும் இதில் முழு ஈடுபாட்டோட mohanji அவர்களை காப்பாற்றணும், அவருக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு செயல்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும்தான். இப்போ வழக்கறிஞர் பாலு அவர்கள் தலைமையில் செயல்பட்ட குழுவினருக்கும் கண்டன அறிக்கை மூலம் விடுதலை செய்ய கோரி அறிக்கை விடுத்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் ஆனால் Anbumani அவர்களுக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் பாட்டாளி சமூக ஊடக பேரவை சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தயவு செஞ்சு காவல்துறையினர் உங்களோட பொறுப்பு அறிந்து செயல்படுங்க. பல முறை பாட்டாளி மக்கள் கட்சியினர் வலியுறுத்திருக்காங்க. இந்த நீதித்துறை, காவல்துறை, தமிழக அரசாங்கம் இதெல்லாம் வந்து சரியாக இருந்ததுன்னா ஒரு நாடு சரியான முறையில் இருக்கும். நம்மள்ட்ட அதிகாரம் இருக்குது, அதை வச்சு ஒரு உண்மையை மறைக்கணும், ஒருத்தவங்களை அழிக்கணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக அது அழிவு கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் அதுக்குண்டான பலனை ஆண்டவன் அனுபவிக்க வச்சுருவான். இன்றைக்கி நீங்கள் இதை போல் சோஷியல் மீடியாவில் பேசுகிறவங்க எல்லாரையும் கைது பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி திமுகவை சேர்ந்தவங்க நிறையா பேர் அவதூறு பேசுகிறாங்க, அவமதித்து பேசுகிறாங்க, ஒரு இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசுகிறாங்க, பாரத பிரதமரை வந்து ஒரு நாட்டோட பிரதமரை அவமதித்து பேசுகிறாங்க, எவ்வளவோ இருக்குது. அதுக்கு எல்லாரையும் கைது பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? எல்லாரையும் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்புறம் கருத்து சுதந்திரங்கிறீங்க, அப்புறம் கருத்து சுதந்திரம் என்ன இருக்குது? அந்த கருத்து சுதந்திரத்தையும் கேள்விப்பட்டதாகவும் சமூக வலைதளத்தில் பரவியதாகவும் அப்படி தான் வந்து எடுத்து சொல்கிறோமே தவிர யாரும் அதிகாரப்பூர்வமாக நான் கண்ணால் பார்த்தேன் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறது இல்லை. அப்படியும் அதிகாரப்பூர்வமாக ஒரு தொலைக்காட்சி மூலமாகவோ செய்தி வாயில் மூலமாகவோ ஒரு நியூஸ் பேப்பர் மூலமாகவோ தெரிஞ்சதை தான் வந்து யூடியூபர்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து கருத்து சொல்கிறவங்களாகட்டும், இல்லை அரசியல் விமர்சகர்களாகட்டும், எல்லாமே எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் வழக்கு போடணுன்னா போட்டுக்கிட்டே இருக்கலாம். நானும் கேள்விப்பட்டது சமூக வலைதளத்தில் பரவியதை வச்சு தான் சொல்கிறேன். கொரோனா டைமில் அந்த ஊசி போடக்கூடாது, அது வந்து நம்ம இனத்தை அழிக்கிறதுக்கான ஒரு ஊசி, ஆண் வாரிசு பிறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊசி அப்படின்லாம் வந்து எல்லாருமே வந்து கலவையாக விமர்சனமாக பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம கேள்விப்பட்டோம். எல்லாருமே கம்பல்சரி அந்த ஊசியை போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊசியை போட்டதுக்கப்புறம் அந்த கோவிடு ஊசி தயாரித்த நிறுவனமே என்ன சொல்லுது, இதால் சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளே பார்த்தோம். அப்போ இதெல்லாம் எப்படி மக்களை முட்டாளாக்குற விஷயமா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. மக்கள் சிந்திச்சாலும் இந்த உங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களை மீறி அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இதே போல் எடுத்து சொல்கிறவங்களையும் கைது பண்ணுறேன், அது பண்ணுறேன், அடக்கிறேன், ஒடுக்கிறேன் அப்படின்னு அவங்கள வந்து ஒடுக்க நினைக்கிறது. மக்கள் முன்னாடி மாதிரி இல்லை. உண்மை பொய், நல்லது எது கெட்டது எது எல்லாம் மக்களுக்கு தெரியுது. ஒரு சாதாரண சாமானியனை நீங்கள் தண்டித்தா கூட இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களும் குரல் கொடுப்பாங்க. தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் சமூக வலைதளத்தில் தெரிஞ்சிட்டா குரல் கொடுப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்வு தான் mohanji அவர்களுக்கு நடந்திருக்கு. அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர், சமூக அக்கறை உள்ளவர், சமூக சீர்திருத்தவாதி. அவர் எடுத்த படங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் ருத்ரதாண்டவம் பகாசுரன் எடுத்துக்கோங்க. ருத்ரதாண்டவத்தில் இந்த கஞ்சா எப்படி விற்கிறாங்க, அதால் இளைஞர்கள் எப்படி சீரழிகிறாங்க, அதை எப்படி தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பார். பகாசுரனில் பெண்கள் சமூக வலைதளத்து மூலமாக எப்படிலாம் பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பார். ஆனால் நல்லது சொன்னால் தான் யாருக்கும் பிடிக்காது. நல்லது சொல்கிறவங்கள தானே அழிக்க நினைப்பீங்க, நல்லது சொல்கிறவங்க தான் கெட்டவங்க, நல்லது சொல்கிறவங்கள தான் ஒழிச்சு கட்டணும்னு நினைப்பீங்க. இதுதானே ஒரு இயல்பாக இருக்குது. அப்படிப்பட்ட இயக்குனர் வந்து சொன்னது சமூக அக்கறையில். அவர் சொன்னது வந்து சமூக அக்கறை, மக்கள் மேலே உள்ள அக்கறை, தமிழ்நாட்டு மேலே உள்ள அக்கறை, அதன் வெளிப்பாடாக தான் அவர் சொன்னார். அதுக்காக அப்படி காலையிலேயே வந்து மப்டியில் வந்து உடனே கைது பண்ணி எங்கே கூட்டு போகிறேனே தெரியாமல் பன்னெண்டு மணி நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் சட்ட போராட்டம் மூலமாக நடத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் தான் உண்மை தெரியுது. அதுக்காக தான் மருத்துவர் ஐயாவும் Anbumani ராமதாஸ் அவர்களும் அவரை விடுதலை செய்யணும் அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. இதை கூட சமூக வலைதளத்தில் ஒரு சாதியை புத்தி உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மதவெறியர் சாதி வெறியர்லாம் அவங்க சமுதாயத்தை சேர்ந்ததால் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக ஒருபோதும் கிடையாது. சாதி வன்மம், சாதி புத்தி, இந்த காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியோட நற்செயல்பாட்டை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளி தண்டிக்கப்படணும்னு குரல் கொடுத்தாங்க. அந்த கொலையினை கண்டித்து பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குடும்பத்தினரும் இயக்குனர் ப ரஞ்சித்தும் சென்னையில் ஒரு பேரணி போராட்டம் நடத்தினாங்க. அப்போ வந்து காவல்துறையினர் அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சாங்க. அப்பவும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் Anbumani ராமதாஸ் அவர்களும் அவங்க மேலே போட்ட வழக்கை தள்ளுபடி செய்யணும், அவங்க மேலே வழக்கு போடக்கூடாது, அவங்க கேட்டதில் தப்பு கிடையாது அப்படின்னு வந்து குரல் கொடுத்தாங்க. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட பண்பு. என்றைக்குமே சமூக நீதி காப்பாற்றக்கூடியவர்கள், சாதி பார்த்து பேசக்கூடியவங்க இல்லை, இந்த சாதிக்கு பேசணும் அந்த சாதிக்கு பேசணும் இல்லை. ஒட்டு மொத்தமாக மக்களுக்கு என்ன பிரச்சனையோ, இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்குண்டான தீர்வை சொல்லக்கூடியவங்க தான். அப்படி நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு வரும்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவங்க தான். அப்படி தான் இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்குமே தமிழக மக்களுக்கான கட்சி. இதை நல்ல சிந்தனையோட நல்ல செயல்பாட்டோட பார்த்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே புரியும்.
காவல்துறையினர், அரசாங்கம் தயவு செஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் செயல்படுங்க. நல்லது செஞ்சால் யாரும் விமர்சிக்க போகிறது இல்லை. தவறு செய்கிறவங்களை தண்டிங்க. நீங்கள் தண்டிக்க வேண்டியதும் கண்டிக்க வேண்டியதும் கடுமையான சட்டம் ஏற்ற வேண்டியதும் எவ்வளவோ இருக்குது. மது ஒழிப்பு, கஞ்சா ஒழிப்பு, பாலியல் பலாத்காரம், பெண்களை சின்னஞ்சிறு பெண்களை கொல்லக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து தண்டனை பெறணும்னா கடுமையான சட்டத்தை ஏற்றுங்க. உங்கள் நீதி நேர்மை நியாயத்தெல்லாம் அதில் காட்டுங்க. அதுதான் நீங்கள் தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு, உங்கள் பணி, உங்கள் நேர்மை எல்லாமே. அதை விட்டுட்டு குறைய சொல்கிறவங்க, உண்மையை சொல்கிறவங்க அவங்க மேலே கோவப்படாதீங்க. முதல்ல தப்பு யார் மேலேங்கிறத சிந்திச்சு பாருங்கள். சமூக அக்கறையோட நாட்டு அக்கறையோட நடந்துக்குங்க. இதே போல் பாதிக்கப்படக்கூடிய எளிய மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக குரல் கொடுத்து துணை நிற்கும். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.